அண்ணே.
என்ன?
ரொம்ப பசிக்குது.
அதுக்கு?
pizza மட்டும் வாங்கி தாயேன்.
பீஸாவா? சரி, மொனக்கல்ல வாங்கி தரேன்.
ஆ.
ஆ?
என் Domino's pizza தான் வேணும்.
என்னது, Domino's pizzaவா? அதெல்லாம் வாங்கி தர மாட்டேப்பா.
அண்ணே, ப்ளீஸ்ண்ணே, ப்ளீஸ்ண்ணே, வாங்கி தாண்ணே, ப்ளீஸ்ண்ணே.
Domino's pizza வேற அவ்வளோ அமௌண்ட் ஆச்சு. என்கிட்ட அவ்வளோ காசு வேற இல்லையே. சரி, போய் வாங்கிட்டு வரேன்.
ஆ.
இந்தம்மா, நீ கேட்ட Domino's pizza.
ஐ, ஆஹா, ஆ, Domino's pizza தான், Domino's pizza தான். இன்னைக்கு ஏதோ ஸ்பெஷல் போல, டேஸ்ட் சூப்பராக இருக்குது.
ஐயோ, இவ சாப்பிட்டா Domino's pizza தான் சாப்பிடுன்றா. அதை வாங்க நம்ம கிட்ட காசு இல்லையே, என்ன பண்றது? ஐடியா! எங்க அந்த பீஸா கடை? ஆ? அண்ணா, ஒரு பீஸாண்ணே. ஆ, எப்படா அந்த ஐட்டத்தை? ஆ, ஓகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.